எப்படி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம சின்ன வயசுல சைக்கிள் ஓட்டி பழகுறோமோ அதே மாதிரி நான் சொல்ற எக்ஸசைசஸை ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் செஞ்சு பழக ஆரம்பிச்சீங்கன்னா இந்த விந்து முந்துதல் ப்ராப்ளத்தை விட்டு ரொம்ப ஈஸியாக வெளியே வந்துடலாம். இது கூட மாத்திரைகள் ஹெல்ப் பண்ணுமே ஒழிய மாத்திரை மட்டுமே ட்ரீட்மெண்ட் கிடையாது. ஸோ பொதுவாக வந்து இந்த விரைப்புத்தன்மைக்கு காரணமானது நைட்ரிக் ஆக்சைடு அப்படின்ற ஒரு பொருள். இந்த நைட்ரிக் ஆக்சைடு அதிகமாக இருக்கிறது எல் ஆர்ஜினின் அப்படின்ற ஒரு அமினோ ஆசிட் இருக்கிற உணவுகள் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதுல வந்து அசைவ பொருட்களை விட்டுட்டு சைவ பொருட்கள் சாப்பிட்றது நல்லது. ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய நட்ஸ் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நான் மருத்துவர் Ganesh Prasad, urologist and andrologist, சிறுநீரகவியல் மற்றும் ஆண்மையியல் மருத்துவர். இன்னைக்கு நம்ம premature ejaculation ஆர் விந்து முந்துதல் பத்தி பார்க்குறோம். ஸோ விந்து சீக்கிரம் வெளியே வந்துடுறதுக்கு காரணிகள் என்னென்ன இருக்கும் அப்படின்றத இதுக்கு முந்தின வீடியோவில் பார்த்தோம். அதோட தொடர்ச்சி இது. சரி, இப்போ இந்த ட்ரீட்மெண்ட் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்றத முன்னாடியே சொல்லியிருந்தேன். பர்சனாலிட்டி ட்ரீட்மெண்ட்ல ஆரம்பிச்சு மருந்து ட்ரீட்மெண்ட், பிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் அண்ட் ஃபைனலாக டயட்டட்டிக் ட்ரீட்மெண்ட் வரைக்கும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு சொன்னேன். ஸோ இதில் முக்கியமாக வந்து பேஷண்ட்டுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு சில விஷயங்கள்லாம் நாங்கள் ட்ரை பண்ணுவோம். எப்படி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம சின்ன வயசுல சைக்கிள் ஓட்டி பழகுறோமோ அதே மாதிரி நான் சொல்கிற எக்ஸசைசஸை ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் செஞ்சு பழக ஆரம்பிச்சீங்கன்னா இந்த விந்து முந்துதல் ப்ராப்ளத்தை விட்டு ரொம்ப ஈஸியாக வெளியே வந்துடலாம். இது கூட மாத்திரைகள் ஹெல்ப் பண்ணுமே ஒழிய மாத்திரை மட்டுமே ட்ரீட்மெண்ட் கிடையாது. இந்த டிசீஸ்க்கு மாத்திரைகள் உதவி பண்ணும், மாத்திரையோட சேர்த்து பேஷண்டோட கோஆப்ரேஷன் வந்து 100% ட்ரீட்மெண்ட்டோட தீர்வை கொடுக்கும். Okay, right. So இப்போ நாங்கள் எங்கள் சைடு என்ன சார் செய்யணும்னு பேஷண்ட் கேட்கும்போது நாங்கள் ரெண்டு விஷயம் சொல்லித் தருவோம். ஒன்று, ஒரு சின்ன விஷயம். ஸோ ஸ்டார்ட் ஸ்டாப் டெக்னிக் அப்படின்னு ஒரு டெக்னிக் இருக்கு. ஸோ பால் உறவு ஆர் உடல் உறவு செய்யும் பொழுது இந்த ஸ்டார்ட் ஸ்டாப் டெக்னிக்கை எப்படி ஃபாலோ பண்ணணுன்றதை நீங்கள் எங்ககிட்ட வரும்போது நாங்கள் டீட்டெயிலாக சொல்லித் தருவோம். ரெண்டாவது ஸ்குவீஸ் டெக்னிக்னு ஒன்று இருக்கு. ஸோ அதுவும் வந்து இந்த விந்து முந்துதலை தடுக்கிற டெக்னிக். ஸோ இந்த squeeze and start stop technique வந்து நீங்கள் என்னதான் வந்து யூடியூப் வீடியோவில் பார்த்தாலும் மற்றவங்க சொல்ல கேட்டு படித்தாலுமே இதை வந்து ஒரு பக்காவாக ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் உங்களுக்கு ட்ரெயின் பண்ணுறோம். அதை நீங்கள் பண்ணும்போது உங்களோட விந்து வெளியே வர்ற டைம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகி அது வந்து திருப்திப்படுத்துகிற மாதிரி, மனைவியை திருப்திப்படுத்துகிற மாதிரியான ஒரு டைமுக்கு வந்து கொண்டு போய் நிறுத்திடும். ஃபார் எக்ஸாம்பிள் 5 செகண்டு 10 செகண்டுன்னு விந்து வெளியே வர்றவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டைம் அதிகமாகி 20 செகண்டு, 30, 1 நிமிஷம், 2 நிமிஷம்னு இம்ப்ரூவ் ஆகி வர்றதை காலக்கணக்கில் நம்ம பார்த்துருக்கோம். Okay, right. இது மட்டும் தானா சார், இல்லை வேற வழிகள் இருக்கா? ஆமா, உணவு பழக்கங்களும் முக்கியம்தான். எல்லாரும் எங்களுக்கு கேட்குற கேள்வி உணவு பழக்கங்கள், என்னென்ன உணவு சாப்பிடணும், என்னென்ன உணவு சாப்பிடக்கூடாது அப்படின்னு. ஸோ பொதுவாக வந்து இந்த விரைப்புத்தன்மைக்கு காரணமானது நைட்ரிக் ஆக்சைடு அப்படின்ற ஒரு பொருள். இந்த நைட்ரிக் ஆக்சைடு அதிகமாக இருக்கிறது எல் ஆர்ஜினின் அப்படின்ற ஒரு அமினோ ஆசிட் இருக்கிற உணவுகள் சாப்பிட்றது ரொம்ப நல்லது.
அதுல வந்து அசைவ பொருட்களை விட்டுட்டு சைவ பொருட்கள் சாப்பிட்றது நல்லது. ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய நட்ஸ் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இந்த நட்ஸ்ல இந்த எல்-ஆர்ஜினின் இருக்கு. இது தவிர நல்ல கிரீன் ஃப்ரூட்ஸ், எஸ்பெஷல்லி இந்த சம்மருக்கு சாப்பிட்ற வாட்டர் மெலன், குக்கும்பர், இதுல எல்லாம் வந்து எல்-ஆர்ஜினின் ரொம்ப அதிகம் இருக்கு. ஸோ இது தவிர மருத்துவம் நம்ம சேர்ந்து கொடுக்கும்போது ஒரு பூரண குணம் ஈஸியா அடையலாம்.